பகவான் அருள் வெற்றியின் சிகரம். விஞ்ஞானி நாராயணனை பற்றி ஒரு கவிதையும் இன்னொரு கவிதையும். நாராயணம் தந்தவா நாராயணன் நம் நாட்டுக்கு கிடைத்த விடிவெள்ளி என்போம். அமைதி மனம் கொண்டவா நாராயணன் சிறு கல்வி கூடத்தில் பயின்றாலும் பெரும் விஞ்ஞானத்துறையில் நீந்தி வந்து நாட்டுக்கு உழைத்து வந்தார். நல்ல பெயர் பெற்று தந்தார். விஞ்ஞான வித்தைகளும் கற்று வந்தார். நாராயணம் தந்தவா நாராயணன் நம் நாட்டுக்கு கிடைத்த விடிவெள்ளி என்போம். படித்த ஏழைகளுக்கும் பாலம் புகட்டி உதவி செய்து உயர்வு தந்தார். ஊன்றுகோலாகவும் இருந்து வந்தார். நாராயணம் தந்தவா நாராயணன் நம் நாட்டுக்கு கிடைத்த விடிவெள்ளி என்போம். பாரத பிரதமர் மோடி அவர்களும் நாடி வந்து வா நாராயணன் மனதை ஊக்குவித்தார். உலகுக்கும் தெரிய செய்தார். வா நாராயணன் ஊருக்கும் பெருமை சேர்த்தார். நாராயணம் தந்தவா நாராயணன் நம் நாட்டுக்கு கிடைத்த விடிவெள்ளி என்போம். மேல காட்டு விளை சிறந்த பெயர்தான், இப்போது இது உயர்வு தந்தது மேல் காட்டிய விளை, மேல் காட்டிய விளை, மேல் காட்டிய விளை. நாராயணம் தந்தவா நாராயணன் நம் நாட்டுக்கு கிடைத்த விடிவெள்ளி என்போம். அடுத்தது, ஞானம் பெருகிட நியாயம் பிறந்திட பெருமாள் நாம பெருமை உயர்ந்திடுமே. தெய்வ சிந்தனை வளர வளர தேயாது அறிவும் ஓயாது. ஞான வாசனை காற்றில் கலந்திட நிஜ வாழ்க்கையில் நடக்கட்டுமே, நன்றாய் நடக்கட்டுமே. நடுத்தீரை பதியை மண்ணுலகம் அறிந்து விண்ணின் அற்றம் வளரட்டுமே, விண்ணின் அற்றம் வளரட்டுமே. அருள் வழிக்கு ஒரு வழிதான், ஆணவ நோயை அகற்றிடுவோம், ஆணவ நோயை அகற்றிடுவோம். ஞானம் பெருகிட நியாயம் பிறந்திட பெருமாள் நாம பெருமை உயர்ந்திடுமே. தெய்வ சிந்தனை வளர வளர தேயாது அறிவும் ஓயாது. அன்று நடுத்தீரை பதிக்கு பெருமை சேர்த்தது சுவாமிஜி தர்ம அடிகளார் முதற் காரணம். அடுத்து சுவாமிஜி சுப்பையா அடிகளாரும் அருள்வாக்கு சொன்னாரே.
அருள்வாக்கு சொன்னாரே. இறைவன் அருளால் ஆலயம் அகன்றிட சுவாமிஜி தங்கிய அடிகளாரும் உதவி வந்தாரே. அவர்களை என்றும் மறக்க முடியுமா? முடியாது, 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 முடியாது. ஞானம் பெருகிட நியாயம் பிறந்திட பெருமாள் நாமை பெருமை உயர்ந்திடுமே. சீவ தெய்வ சிந்தனை வளர வளர தேயாது அறிவும் ஓயாது. நன்றி, வணக்கம்.